தமிழக சட்டப்பேரவையில் இன்று பேரவைத் தலைவர் திரு ப. தனபால் மீது தி.மு.க கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியடைந்தது. தீர்மானத்திற்கு எதிராக 122 வாக்குகளும் ஆதரவாக 97 வாக்குகளும் பதிவாகின. தமிழக ஆளுநர் உத்தரவுக்கிணங்க கடந்த மாதம் 18ஆம் தேதி முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி சட்டப்பேரவையில் நம்பிக்கை கோரும் தீர்மானம் கொண்டு வந்தார். அப்போது அவையில் பெரும் கலவரம் ஏற்படுத்தும் நோக்கத்துடன் திமுகவினர் பயங்கர வன்முறையில் ஈடுபட்டனர். பேரவைத் தலைவரின் மைக்கை பறித்தும் அவர் முன்பிருந்த மேஜையை தள்ளிவிட்டதோடு பேரவைத் தலைவரின் சட்டையை கிழித்தும் திமுகவினர் அவமதிப்பு செய்தனர். எனினும் நம்பிக்கை கோரும் தீர்மானத்தில் முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி தலைமையிலான கழக அரசு மகத்தான வெற்றி பெற்றது. எனினும் அரசுக்கும் பேரவைத் தலைவருக்கும் அவப்பெயர் ஏற்படுத்தும் நோக்கில் அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டுவர திமுக முடிவு செய்தது. அதன்படி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் திரு மு.க. ஸ்டாலின் கொண்டு வந்த இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீது பல்வேறு கட்சிகளின் தலைவர்கள் தங்கள் கருத்துக்களை எடுத்துரைத்தனர். இதில் பங்கேற்று பேசிய அவை முன்னவர் திரு கே.ஏ. செங்கோட்டையன், எதிர்க்கட்சிகள் என்றும் பாராமல் நியாயமாகவும் நேர்மையாகவும் அவையை நடத்துவதாக பேரவைத் தலைவருக்கு பாராட்டு தெரிவித்தார்.
சட்டப்பேரவை தலைவரை பொறுத்தவரையிலும் மனிதநேயத்தோடு கண்ணியம் காக்கின்ற வகையில் எதிர்க்கட்சி என்று பார்க்கவில்லை. எங்களை வேண்டுமென்றாலும் அமருங்கள் என்று சொல்வார்களே தவிர எதிர்க்கட்சி தலைவர் எழுந்த உடனேயே அவருக்கு அனுமதி வழங்கி இருக்கிற ஒரு நியாயமான நேர்மையான ஒரு சட்டப்பேரவை தலைவர் என்கிற முறையில் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீர்கள். இதை முறியடித்து காட்டி மீண்டும் சட்டப்பேரவை தலைவர் அவர்களை இங்கே அமர்த்தி பேரவையிலே அமர வேண்டும், அமர வேண்டும் என்று வாழ்த்தி.
இந்த விவாதத்தின் போது உரையாற்றிய முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி, தமிழர்களை காக்கும் தெய்வ சக்தி, 1.5 கோடி தொண்டர்களின் உயிர் சக்தி, 8 கோடி தமிழர்களின் இதய சக்தி, மாண்புமிகு அம்மா என்னும் அற்புத சக்தியால் அடையாளம் காட்டப்பட்டவர் பேரவைத் தலைவர் திரு ப. தனபால் என புகழாரம் சூட்டினார்.
மாண்பு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஒரு சிறந்த சபாநாயகராக விளங்க வேண்டுமென்றால் திரு ஜே சிவசண்முகம் பிள்ளை அவர்களின் கண்டிப்பும் டாக்டர் யு கிருஷ்ணராவ் அவருடைய எளிமையான அணுகுமுறையும் இருக்க வேண்டும். இந்த இரண்டையும் ஒருங்கே பெற்றவர் தாங்கள் என்பதில் இருவேறு கருத்திற்கு இடமில்லை என்று சட்டமன்ற பேரவைத் தலைவர் அவர்களின் திறமை, அணுகுமுறை ஆகியவற்றை பாராட்டி புகழாரம் சூட்டினவர் மாண்புமிகு அம்மா அவர்கள். நாம் எல்லாம் தெய்வமாக வணங்கும் மாண்பு புரட்சித் தலைவி அம்மா அவர்களே சட்டமன்ற பேரவைத் தலைவர் மாண்புமிகு ப. தனபால் அவர்களை பற்றி இவ்வளவு சிறப்பாக கூறியுள்ளார். இதற்கு மேல் மாண்பு சட்டமன்ற பேரவைத் தலைவர் அவர்களுக்கு வேறு எந்த சான்றிதழும் தேவையில்லை என நான் திடமாக கருதுகிறேன்.
இத்தகைய சட்டப்பேரவைத் தலைவரின் தலைமையில் நடைபெறும் மாமன்றத்தில் நான் முதலமைச்சராக இருப்பதை பெருமையாக கருதுகிறேன். மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் சட்டமன்ற பேரவைத் தலைவர்களை பற்றி சொன்ன கருத்துக்கள் ஏற்புடையதல்ல என்பதை இந்த நேரத்திலே சுட்டிக்காட்டி மாண்பு பேரவைத் தலைவர்களை பற்றி பதவியிலிருந்து நீக்க கோரி எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்திருக்கும் தீர்மானத்தை நான் முழுமையாக எதிர்க்கின்றேன்.
முதலமைச்சரின் உரையை தொடர்ந்து பேரவையில் தீர்மானத்தின் மீது குரல் வாக்கெடுப்பு நடைபெற்றது. இதில் பெரும்பான்மையான உறுப்பினர்கள் தீர்மானத்தை எதிர்ப்பதாக ஒருமித்த குரலில் தெரிவித்தனர்.
ஏற்போர் ஆம் என்க, எதிர்ப்போர் இல்லை என்க. எதிர்ப்போரே அதிகம் என்று கருதுகிறேன். எதிர்ப்போரே அதிகம். தீர்மானம் தோல்வியுற்றது.
தீர்மானம் தோல்வியடைந்த போதிலும் எண்ணி கணிக்கும் டிவிஷன் முறையில் வாக்கெடுப்பை நடத்த வேண்டுமென எதிர்க்கட்சித் தலைவர் மு.க. ஸ்டாலின் கேட்டுக்கொண்டதால் பகுதி பகுதியாக வாக்கெடுப்பு நடைபெற்றது. இதில் தீர்மானத்திற்கு எதிராக 122 பேரும் ஆதரவாக 97 பேரும் வாக்களித்தனர். எனவே பேரவைத் தலைவருக்கு எதிராக கொண்டுவரப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியடைந்ததாக பேரவை துணைத் தலைவர் திரு பொள்ளாச்சி வி. ஜெயராமன் அறிவித்தார். அப்போது உறுப்பினர்கள் மேஜையை தட்டி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
மாண்புமிகு திரு ப. தனபால் அவர்களை பேரவைத் தலைவர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று இப்பேரவை தீர்மானிக்கிறது என்னும் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்பட்டு வாக்கள் பின்வருமாறு எண்ணி கணிக்கப்பட்டன. தீர்மானத்தை ஆதரிப்போர் 97, தீர்மானத்தை எதிர்ப்போர் 122,
நடுநிலை வகித்தோர் எவரும் இல்லை.
நடுநிலை வைப்போர் எவரும் இல்லை. தீர்மானத்தை எதிர்த்தோர் அதிகமாக இருப்பதால் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்களால் முன்மொழியப்பட்டு திரு துரைமுருகன் அவர்களால் வழிமொழியப்பட்ட தீர்மானம் தோல்வியுற்றது என அறிவிக்கிறேன். ஜனநாயக நாட்டில் ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என்பவை ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் என்றார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். தமிழக மக்களின் உயிரிலும் உணர்விலும் இரண்டர கலந்துள்ள பேரறிஞர் அண்ணாவின் கொள்கைக்கு ஏற்ப தமிழகத்தின் வளர்ச்சியை தன் வாழ்வின் லட்சியம் என வாழ்ந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் எண்ணங்களுக்கு வலுவூட்டுகின்ற வகையில் தமிழக மக்களின் நலனுக்காக தவ வாழ்வு வாழ்ந்து தன் வாழ்வை அர்ப்பணித்த மாண்புமிகு இதய தெய்வம் அம்மா அவர்களின் கனவை நனவாக்கிட தொடர்ந்து பாடுபடும் வரலாற்று சிறப்புகளையும் பாரம்பரிய பெருமைகளையும் தன்னகத்தே கொண்ட தனிச்சிறப்பு மிக்க இந்த பேரவை ஜனநாயக நெறிமுறைகளை பாதுகாத்து இந்திய திருநாட்டிற்கே ஒரு முன்னோடி பேரவையாக திகழ நம்முடைய மாண்புமிகு பேரவைத் தலைவர்களை பணியாற்ற வருமாறு அன்போடு கேட்டு அமர்கிறேன்.
இதனைத் தொடர்ந்து பேரவைத் தலைவர் திரு ப. தனபாலை இருக்கைக்கு வருமாறு பேரவை துணைத் தலைவர் அழைப்பு விடுத்தார். அதன் பேரில் இருக்கையில் வந்தமர்ந்த பேரவைத் தலைவர் தனக்கு வாக்களித்தவர்களுக்கு நன்றி தெரிவித்ததுடன் தொடர்ந்து பேரவையை நடுநிலையோடு நடத்துவேன் என உறுதியளித்தார்.
3/6/2016 அன்று நான் பேரவைத் தலைவராக மீண்டும் பொறுப்பேற்ற போது என்னை வாழ்த்து பேசிய மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்கள், எல்லோரும் உணர்ச்சி வசப்பட்டாலும் கட்சி மாற்றங்களை புறந்தள்ளி அனைவரையும் ஒரு சேர நினைத்து நடுவராக இருந்து தீர்ப்பளிக்கும் பணியினை நீங்கள் நடுநிலையாக ஆற்றுவீர்கள் என்பதில் எனக்கு எல்லளவும் சந்தேகம் இல்லை என குறிப்பிட்டதற்கு மாறாக ஒரு திரியேனும் விலகி செயல்படக்கூடாது என்பதை சிந்தையில் நிறுத்தி செயல்படுபவன் நான். இன்றைக்கு என்னை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்ற தீர்மானம் தோல்வியுற்றுள்ளது. மாண்புமிகு அம்மா அவர்களின் ஆசையோடு பேரவைத் தலைவர் பதவியில் இருக்கும் எனக்கு யார் மீதும் தனிப்பட்ட முறையில் விருப்ப வெறுப்பு கிடையாது. இந்த அவை இயற்றி கொடுத்த விதிகளின்படி மரபின்படியே நான் செயல்பட்டு வருகிறேன் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, எனக்கு ஆதரவளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் உட்பட அனைத்து பேருக்கும், அதே போல எனக்கு எதிர்த்து வாக்களித்தாலும் அவர்களுடைய கருத்துக்களையும் நான் ஏற்று நிச்சயமாக இந்த அவையை நடுநிலையோடு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் எனக்கு வழங்கிய அறிவுரைப்படி தொடர்ந்து நடத்துவேன் என்பதை உங்களுக்கு நான் என்னுடைய உறுதிமொழியாக தெரிவித்து அடுத்த அலுவலர்களுக்கு.